வணக்கம். குருவே சரணம். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஜாதக நோட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா லானான்னு போட்டு அதுலேருந்து ரெண்டாம் இடம் மிகவும் முக்கியமான ஒரு இடம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அது என்ன சார் தனம்? தனம்னா உங்களுடைய பொருளாதாரம், உங்கள் குடும்பத்தின் பொருளாதாரம். நீங்கள் எவ்வளவு சம்பாதிச்சிங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு குடும்பத்துக்கு சேர்த்து வைக்கிறீங்கிற முக்கியம். அந்த எவ்வளவு உங்களால் சேர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிற இடத்த சொல்லக்கூடிய, ரகசியத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த இரண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பணத்தை தரக்கூடியவர். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அவை சென்ற நட்சத்திரங்கள் உங்களுக்கு பணத்தை தரக்கூடியவை, உங்களுக்கு நல்ல குடும்பத்தை அமைத்து தரக்கூடியது. உங்க குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளை தீர்க்கணும்னாலும் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனைகளை தீர்க்கணும்னாலும் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். கல்யாணம் ஆகலைனாலும் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். கல்யாணம் ஆகிய டைவர்ஸ்னாலும் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். பொருளாதாரத்தில் நீங்கள் நஷ்டம்னாலும் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையணும்னாலும் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். இவ்வளோ முக்கியமான விஷயம் இந்த ரெண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்து அதிபதி, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அவை சென்ற நட்சத்திர சாரங்கள், இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால், இந்த வழிபாடுகளை சரியாக மேற்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம், குடும்பம், உங்களுடைய வாக்குப்பளிதம் அனைத்தும் சிறப்பாக அமையும். நன்றி, வாழ்த்துக்கள். பண்டிட் NGP, 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். உங்கள் ஜாதக ரீதியாக ஆலோசனைகளுக்கு நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.